அம்மாடி ஷேடா எப்படி கொட்டாய் விடுவேன்? மியா கத்து, மியா சொல்லு. ஷேடா மியா சொல்லு. என்னடி உனக்கு மறுபடியும் மறுபடியும் என்னடி கழியிறியா? ஷேடோ ஷேடோமா ஷேடோ சிங்கப்பெண்ணா நீ? சிங்கப்பெண் ஒன்றுமா ஆறு ராஜாத்தி. ம் ஐ சும்மா இரி. ஐ கடிக்காத. எருமை எருமை இதுக்கு எப்போ பாரு சிச்சி சூத்து ஈரமாகவே இருக்குது. கழியுதுன்னு நினைக்கிறேன். போஸ் பார்த்தீங்களா? போஸு ஷேடோ இந்தா. ஆ இந்தா சாப்பாடுன்னா புரியும் உனக்கு. ஐயோ ஏய் எருமை ஏண்டி என்கிட்ட ஒம்பு வளர்க்குற? பாருடி ஷேடோ. இந்த சாப்பாடு சாப்பாடு தான் புரியுமா? ஷேடோ புரியும், சாப்பாடு புரியுமா என் தங்க பிள்ளைக்கு? இந்தா. அடா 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 என்ன சுகமாக இருக்குது. ம் காட்டு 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 காட்டு. இங்கே வா, இங்கே வா. எங்கே போகிற? ஐயோ ஐயோ சி சி
நைட்டு ஒரு சூப்பு போட்டு குடிச்சேன் பாரு, அப்படியே சளியெல்லாம் அப்படியே க கபக் கபக் கபக்னு வெளியில வருது. அந்த மாதிரி சூப் போட்டு குடிக்கிறேன்.
ஷேடோ இங்கே பாரு.